Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவருக்குள்ள விசுவாசிக்கிறேன். இன்றைய வேளையில எல்லாருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். குறிப்பா பிறந்த நாள், திருமண நாள் காணுகிற ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு சிந்தித்து தியானிப்பதற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வார்த்தை கர்த்தர் உங்களோடு இருக்கிறார் என்பதற்கான அடையாளங்கள். ஆ பிரியமானவர்களே, வாழ்க்கையில ஆண்டவர் நம்ம கூட இருக்கிறாரா அப்படின்னு சொல்லியெல்லாம் நிறைய டைம் கன்ஃபியூஸ் ஆகுவோம். அப்போ சில குணங்களை வச்சு ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார் அப்படின்னு சொல்லி நம்ம உணர்ந்து கொள்ள முடியும். அதாவது பரிசுத்த ஆவியானவர் ஒருவருக்குள்ள வாசம் பண்ணும்போது அவர் செய்கிற முதல் காரியம் என்ன அப்படின்னா, பாவத்தை குறித்து சுட்டி காணிப்பாரு. பாவத்தை குறித்தையும் நீதியை குறித்தும் சுட்டி காணிப்பாரு. இப்போ நம்ம வாழ்க்கையில ஏதோ ஒரு பாவம் செய்யறோம் அப்படின்னா அந்த பாவத்தை குறித்து ஆண்டவர் நம்ம இருதயத்துல உணர்த்துவாரு. இப்ப யோசிக்கலாம், நிறைய பேர் பரிசுத்த ஆவியின் அபிஷேகம் பெற்றிருக்காங்களே, ஆனாலும் அவங்க பாவம் செய்யறாங்க இல்லையா அப்படின்னு சொல்லி. ஆ பிரியமானவர்களே, வாழ்க்கையில பாவம் செய்யறவங்க இருக்கத்தான் செய்யறாங்க. எல்லாரும் பாவம் தான் செய்யறோம். என்னன்னா, பரிசுத்த ஆவியான ஆவியை பெற்றுக்கொண்டவங்க ஆண்டவர் அவங்களுக்குள்ள இருக்கும்போது ஒரு பாவத்தை செய்யும் போது ஆண்டவர் உணர்த்துவார், நீ செய்யறது பாவம் அப்படின்னு சொல்லி. ஆனா நம்ம இச்சை என்ன பண்ணோம்னா இது கரெக்ட் அப்படின்னு சொல்லி தோண வைக்கும். அப்போ இந்த பரிசுத்த ஆவியானவருக்கு நம்ம செவி கொடுக்கிறோமா, இல்லைன்னா நம்ம மாமிச இச்சைக்கு செவி கொடுக்கிறோமா? இதுதான் கொஸ்டின். சே அதாவது பரிசுத்த ஆவியானவருக்கு நம்ம செவி கொடுக்கும் போது, பரிசுத்த ஆவியானவர் சொல்ற அந்த வார்த்தைக்கு நம்ம இணங்கும் போது ஆவியானவர் நமக்குள்ள இருப்பாரு. அப்படி இல்லாம நம்ம இச்சையின்படி நடக்கும்போது ஆவியானவர் அங்கே வாசம் பண்ண முடியவே முடியாது. ஒரு பாவம் செய்யும் போது ஆவியானவர் உணர்த்துவாரு. அதை நம்ம காது கொடுத்து கேட்டு நம்ம அதுக்கு அடி பணியும் போது ஆவியானவர் நம்ம கூட இருப்பாரு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, நம்மளுக்குள்ள ஒரு சமாதானம் நிலைச்சிருக்கும். எந்த ஒரு பெரிய கஷ்டம் வந்தாலும், எந்த ஒரு பெரிய வேதனை இருந்தாலும் நமக்குள்ள அந்த சமாதான கர்த்தர் இருக்கும்போது நம்ம வாழ்க்கையில சமாதானம் பெருகி இருக்கும். சமாதானத்தின் கர்த்தர் நம்ம கூட இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி அர்த்தங்க. அதே போல தான் நம்ம வந்து நம்ம ஜெபம் எப்படி இருக்கும் அப்படின்னா சுயநலமா இருக்காது. நமக்கு மட்டும்தான் நம்ம ஜெபிக்கணும், நமக்கு மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில முன்னேறணும் அப்படிங்கிற அந்த சுயநலம் நம்மக்கிட்ட காணவே காணப்படாது. பாருங்க, யோபுவோட வாழ்க்கையில யோபுவோட வாழ்க்கையில அத்தனை ஆசீர்வாதமும் இழந்து ரொம்ப கஷ்டத்துல யோபு இருந்த போதிலும் யோபு அவரோ அவர் கூட யோபு கூட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இருந்ததுனால அவர் அத்தனை கஷ்டத்தின் மத்தியிலும் தன் சிநேகிதனுக்காக ஜெபிக்கிறாரு. அப்போ யோபுவோடு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வாசம் பண்ணினாரு, பண்ணுகிறாரு. இதுதான் சின்ன சின்ன வித்தியாசம். நம்ம நம்மளுக்காக ஜெபிக்கிறத விட அடுத்தவங்களுக்காக ஜெபிக்கிறவங்களா மாறி போவோம். மனசுல பாரத்தோட ஜெபிக்கிறவங்களா மாறுவோம். இது வந்து ஆண்டவர் நம்ம கூட வாசம் பண்ணுறாரு, பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ள வாசம் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி அர்த்தம். அதே போல ஆண்டவர் நம்ம கூட இருக்கும்போது பல பல அற்புதங்கள் நடக்கும். அடுத்தவங்களுக்காக நம்ம ஜெபிக்கும்போது, அடுத்தவங்களுக்காக கண்ணீரோடு ஜெபிக்கும்போது, ஆண்டவர் நம்மோடு இருக்கும்போது பல அற்புதங்கள் நடக்கும். இப்போ யோவான்லாம் பாருங்க, ஆண்டவர் அவர் கூட இருக்கும்போது பல அற்புதங்கள் செய்தாங்க. அப்போ நம்ம வாழ்க்கையில ஆண்டவர் இருக்கும்போது, நம்ம அடுத்தவங்களுக்காக ஜெபிக்கும்போது அற்புதம் நடக்கும். முதல் முதல் நம்ம பாவத்திலிருந்து விடுதலை ஆவோங்க. ஆண்டவர் நம்ம கூட இருக்கும்போது விடுதலை கிடைக்கும். எங்கே ஆவியானவர் இருக்கிறாரோ அங்க விடுதலை நிச்சயம். அப்போ ஆவியானவர் நமக்குள்ள வாசம் பண்ணும்போது நோயா இருக்கலாம், பாவங்களா இருக்கலாம், ஏதோ ஒண்ணு ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியங்கள் இருந்தாலும் அங்க என்னது விடுதலை கிடைக்கும். அதுக்கு அடுத்தது தாழ்வான குணநலங்கள் நமக்குள்ள இருக்கும். தாழ்வு இருக்கும், அந்த பெருமை இருக்காது, அகங்காரம் இருக்காது. தான்கிற ஒரு பெருமைகள் இல்லாத ஒரு வாழ்க்கை, தான்கிற ஒரு அகங்காரம் இல்லாத ஒரு நிலை நமக்குள்ள காணப்படும். அந்த பெருமையை அகற்றி போடுபவர் பரிசுத்த ஆவியானவர். பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ள இருக்கும்போது அந்த அகங்காரங்கள், தான்கிற ஒரு பெருமை நீங்கி தாழ்வு பிறக்கும். அந்த தேவதூதன் பெருமைப்பட்டான். ஆவியானவர் அந்த தேவதூதனை என்ன செய்தாங்க, அகற்றி போட்டாரு. அப்போ அந்த பெருமை இல்லாத வாழ்க்கை, ஒரு தாழ்வான எண்ணம், தாழ்வான குணம் நம்ம இருதயத்துல நிரம்பும். நம்ம நடத்தையில பல மாற்றங்கள் வரும். எளிமையான வாழ்க்கை, தாழ்வான ஒரு வாழ்க்கைக்கு நம்ம த உருவாக்குவோம். நம்ம முந்தி இருந்ததுக்கும், அதாவது பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ள வர்றதுக்கு முன்னாடி நம்ம இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் என்ன ஆகும்னா வித்தியாசம் பார்க்க முடியும். அதே போல எந்த இடத்துல நம்ம தாழ்த்தப்பட்டோமோ, எந்த இடத்துல நம்ம அடுத்தவங்க கண் முன்ன ரொம்ப கஷ்டப்பட்டோமோ, அதே இடத்துல பரிசுத்த ஆவியானவர் நம்மளை உயர்த்துவார். ஆமென், ஹல்லேலூயா.
இப்படியெல்லாம் நம்ம வாழ்க்கையில ஆண்டவர் இருக்கிறத நம்ம உணர முடியும். நம்ம கூட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வாசம் பண்ணுகிறத உணர முடியும். ஒரு இரக்க குணம், நம்ம கனிகள், அதாவது நம்ம செயல்கள்ல அன்பு, பொறுமை, நீடிய சாந்தம் இதெல்லாம் இருக்கும். இப்படி நம்ம ஒரு வாழ்க்கையில நம்ம முந்தி இருந்ததை விட, அதாவது ஆண்டவர் நம்ம வாழ்க்கைக்குள்ள வர்றதுக்கு முன்னாடி இருந்ததை விட அவர் நமக்குள்ள வரும்போது பல மாற்றங்களை காண முடியும். பாவத்தை பாவமே செய்துட்டு இருந்தவங்க, எந்த ஒரு உணர்வுமே இல்லாம இருக்கிறவங்க பாவம் செய்யும்போது நம்ம இது பாவம் அப்படின்னு சொல்லி உணர தொடங்குவோம். நமக்குள்ள ஒரு பரிசுத்தம் காணப்படும். ரெண்டாவது பொறுமை இருக்கும், நீடிய சாந்தம் இருக்கும், அன்பு இருக்கும், அடுத்தவங்களுக்காக ஜெபிக்கிற அந்த குணநலங்கள் இருக்கும், தாழ்வான எண்ணங்கள் நமக்குள்ள இருக்கும். நம்ம ஜெபம் வந்து வித்தியாசமா இருக்கும், சமாதானம் நமக்குள்ள நிரம்பி இருக்கும். இப்படி சில குணநலங்கள் இருக்கிறத வச்சே பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ள வாசம் பண்ணுறத நம்ம ஃபீல் பண்ண முடியும். அதே போல ஒரு துணிச்சலும் இருக்கும். ஆவியானவர் எதுக்குமே பயப்பட மாட்டார். அவர் நம்ம கூட இருக்கும்போது ஒரு தனிமை உணர்வுகள் அகன்று போகும். இப்போ ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணலாமா? அன்பின் பரலோக தந்தையே, அப்பா, இந்த அருமையான வேளைக்காக நன்றி ஆண்டவரே. எத்தனை பேருக்கோ கிடைக்காத நல்ல ஒரு தருணத்தை எங்களுக்கு தந்தீங்கப்பா. அந்த மேலான கிருபைக்காக நன்றி ஆண்டவரே. பரிசுத்த ஆவியானவர் எங்கேயோ அங்கே விடுதலை உண்டுன்னு சொல்லியிருக்குப்பா. அப்ப பாவங்களை சுட்டி காண்பிப்பவர் தான் பரிசுத்த ஆவியானவர் அப்படின்னு சொல்லியிருக்க ஆண்டவரே. அப்பா, எங்க வாழ்க்கையில அப்பா பாவம் செய்த எங்க வாழ்க்கையில நீங்க இன்றைய நாள்ல வர வேண்டும் என்று ஜெபிக்கிறப்பா. எங்க வாழ்க்கையில இருக்கிற பாவக்கட்டுகள், சாபக்கட்டுகள் அனைத்தும் நீக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. வாழ்க்கையில இருக்கிற விடுதலையற்ற நிலைமையில இருக்கிற ஏதோ ஒரு காரியங்கள்ல விடுதலை கிடைக்காதா அப்படின்னு சொல்லி கண்ணீரோட ஜெபிக்கிற மக்களுக்கு ஒரு பெரிய விடுதலை கொடுக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறப்பா. அப்பா, உங்களுடைய கரத்துல ஒவ்வொருவரையும் தாழ்த்தி ஒப்படைக்கிறேன். நீங்க பொறுப்படுத்து வழி நடத்தி செல்லுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபங்களும் அன்பு நிறைந்த பரம தந்தையே, ஆமீன், ஆமீன். கர்த்தர் உங்க ஜெபத்தை கேட்டிருக்கிறாரு. கண்டிப்பா ஆண்டவர் உங்க வாழ்க்கையில அற்புதத்தை செய்வாரு. பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள்ள வாசம் பண்ணும்போது உங்கள்கிட்ட இருக்கிற சில குணநலங்கள் மாறி ஒரு தாழ்மையான குணநலங்கள் பெருகும். மனசுல எப்பவுமே ஒரு சமாதானம் நிலவும். கர்த்தர் தாமே இவ்வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன், ஆமீன். ஹல்லேலூயா.